ஆஃபீஸ்லேருந்து வரும்போது இல்லை பசங்க ஸ்கூல்லேருந்து வந்து ஸ்நாக்ஸ் கேட்கும்போது சட்டுன்னு என்ன செய்யறதுன்னு யோசிப்போம். இன்னைக்கு அப்படி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இது பாசிப்பருப்பு அடை. புரோட்டீன் ரிச்சான இந்த ரெசிபியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு தேவையான பாசிப்பருப்பு முதல்ல ஊற வச்சுக்கலாம். நான் 1 கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது 250 ml cup. 2-3 தடவை நல்லா கழுவிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றி ஊற வைங்க. 2 மணி நேரத்தில் பாசிப்பருப்பு நல்லா ஊறிடும். தண்ணியை வடிச்சிட்டு மிக்சர் ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம். பருப்பை நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைக்கணும். நான் அரைக்க தண்ணி எதுவும் ஊற்றலை. ஊறின பருப்புல இருந்த தண்ணியே போதும். தேவைப்பட்டால் ஒரு 2 டீஸ்பூன் தண்ணி சேர்த்திங்கன்னா போதும். இப்போ அரைச்ச மாவு கூட 1 டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக துருவின பூண்டு, 1 டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக துருவின இஞ்சி, பொடுசாக நறுக்கின 2 பச்சை மிளகாய், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டீஸ்பூன் மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மாவை மசாலா கூட கலந்ததும் நீல வாக்கில் மெலிசா நறுக்கின 2 வெங்காயம், ஒரு போல் அளவுக்கு மெலிசா நறுக்கின கோஸு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது கூட 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, பொடுசா நறுக்கின கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் கை வச்சு நல்லா ஈவனாக கலந்துக்கலாம். எல்லாமே நல்லா கலந்துருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அடையை ஊற்ற நான் சின்னதாக ஒரு பேனை யூஸ் பண்ணுறேன். பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஊற்றி எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பருப்பு கலவையில இருந்து கொஞ்சம் எடுத்து பேனில் வச்சு கொஞ்சம் கனமாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ரொம்ப மெலீஸாக பண்ணிட வேண்டாம், நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. பேனை மூடி வச்சு ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 7 நிமிஷம் வேக விடுங்க. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி போடலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்குன்னு. பேனை திறந்து வச்சு இன்னொரு 7 நிமிஷத்துக்கு குக் பண்ணுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக வெந்ததும் பேன்லேருந்து எடுத்துடலாம்.
பாருங்க, இந்த புரோட்டீன் ரிச் அடை எவ்வளோ கிறிஸ்பியாக வெந்திருக்குன்னு. இப்போ இதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு பீட்சா கட்டர் வச்சு இந்த அடையை பீசஸாக கட் பண்ணுறேன். இந்த அடையை வெளியில் நல்ல மொறுமொறுன்னு உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். இதில் பருப்பு, வெங்காயம், கோஸ், மசாலா எல்லாம் சேர்த்து செய்யறதால ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபியை நீங்கள் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செய்யலாம், இல்லைனா ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம். ப்ரிப்பேர் பண்ண உடனே ஏதாவது டிப் இல்லைன்னா சட்னி வச்சு நீங்கள் சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, home cooking tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.